சுதந்திர நாட்டிற்கு எல்லா நாட்டிற்கும் ஒவ்வொரு தேசிய கொடி இருக்குது. நாம் குடியரசு தின விழாவுக்கு கொடியேற்றுறோம், சுதந்திர தின விழாவுக்கு கொடியேற்றுறோம். போல் அரசியல் கட்சி தலைவர்கள் இறந்து விட்டால் துக்க நாளாக அன்றைக்கு தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கும். ஒரு நாட்டின் தலைவர் இறந்தால் கூட அவருக்கு வந்து அவர் மேலே தேசிய கொடி போத்தி அவருக்கு நாம் மரியாதை செலுத்துகிறோம். இந்த மாதிரி நிறைய அடையாளங்களை நாம் தேசிய கொடியை வைத்து செய்கிறோம். இன்னும் பல பெருமைகளை கொண்ட நமது தேசிய கொடியை யார் வடிவமைத்தது அப்படின்றது நமக்கு இன்னும் பல பேருக்கு தெரியாது. நமது இந்தியாவின் தேசிய கொடியை யார் வடிவமைத்தது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்தியாவின் தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்களி வெங்கையா என்ற இந்தியர். 1876ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் நாள் ஆந்திராவில் உள்ள பெட்ல பெனுமரு எனும் சிற்றூரில் பிறந்தார். பிறப்பால் இவர் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். மச்சிலிப்பட்டினத்தில் உள்ள ஆந்திர தேசிய கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றியவர் இந்த பிங்களி வெங்கையா. ஜப்பான் மொழியை இவரால் சரளமாக பேசவும் எழுதவும் தெரியும். அதனால் இவர் ஜப்பான் வெங்கையா என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். பிங்களி வெங்கையா சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். சுதந்திர இந்தியாவின் தேசிய கொடி எப்படி இருக்க வேண்டும் என்று யோசித்த போது காந்தியின் ஆலோசனையின் பேரில் இந்த தேசிய கொடியை அவர் வடிவமைத்தார். 1931ஆம் ஆண்டு பிங்களி வெங்கையா உருவாக்கிய தேசிய கொடி காங்கிரஸ் கட்சியால் அதிகாரபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1963ஆம் ஆண்டு இந்தியா விடுதலை அடைந்த போது பிங்களி வெங்கையா நோய்வாய்ப்பட்டு காலமானார். பிங்களி வெங்கையாவை கௌரவப்படுத்தும் விதமாக விஜயவாடாவில் உள்ள அகில இந்திய வானொலி நிலையத்திற்கு பிங்களி வெங்கையா வானொலி நிலையம் என்று பெயர் சூட்டி மத்திய அரசு கௌரவப்படுத்தியது. தேசிய கொடியை உருவாக்கியவர் யார் என்ற வரலாறு பலருக்கு தெரியாமலே போய்விட்டது. வருத்தமளிக்கிறது. இனிமேலும் ஒவ்வொரு சுதந்திர நாளும் ஒவ்வொரு குடியரசு தினத்தன்றும் பிங்களி வெங்கையாவை நாம் நினைவு கூறுவது நமது கடமை.